அனைவருக்கும் பணிவான வணக்கம். ஒரு தரமான செம்மண் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதுவும் நல்ல தார் ரோடு பேஸ்லேயே ரோட்டுக்கு வலதுபுறமும் இடதுபுறமுமா இந்த நிலமானது அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி தாலுகா. காரியாபட்டியிலிருந்து சுமார் நரிக்குடி போகிற ரோட்டில் ஒரு இருபதாவது கிலோமீட்டரில் இந்த நிலமானது அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு தார் ரோடு பேஸ்லேயே இந்த நிலமானது அமைஞ்சிருக்கு. நீங்கள் வீடியோவில் பார்க்கையில் உங்களுக்கு அது தெளிவாக தெரியும். இந்த நிலத்துக்கு பக்கம் புறம் பார்த்திங்கன்னா தோட்டங்களும் விவசாயங்களுமா இருக்குது. நிலத்தை ஒட்டியே கிராமமும் சேர்ந்து அமைஞ்சிருக்கு. நீங்கள் வீடியோவில் அதை நான் காமிச்சு தர்றேன். இந்த நிலத்தில் பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு இலவச இபி சர்வீஸும் ரெண்டு போரும் இதில் ஏற்கனவே போட்டு விவசாயம் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. இப்போ விவசாயங்கள் பண்ணலை. நிலம் வந்து சும்மா வெறுந்தரையாகவே இந்த நிலமானது அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு தரமான செம்மண் நிலங்க. நிலத்தை உழுது பார்த்திங்கன்னா அப்படியே ரத்த கலரில் நல்ல சிவப்பு கலரில் இந்த மண் அமைஞ்சிருக்கு. அடிக்கடி பஸ் போகக்கூடிய தார் ரோடு முகப்பில் இந்த நிலமானது அமைஞ்சிருக்கு. ஒரு ஏக்கர் செல்லர் அவங்க சொல்கிற ப்ரைஸ் பார்த்திங்கன்னா பதினஞ்சு லட்சம் ரூபா அவங்க கோட் பண்ணுறாங்க. ஒரு சின்ன ஒரு நெகோஷியபிள் தான் கிடைக்கும். காரியாபட்டியிலிருந்து இந்த டிஸ்டன்ஸ் தூரங்களில் இந்த நிலமானது ரொம்ப அரிதாக தான் கிடச்சிருக்கு. விருப்பமுள்ளவங்க டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. சைட்டு விசிட்டுக்கு வாங்க. மேலும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களை வந்து சேர்ந்தடையும். இதே மாதிரி உங்கள் நிலத்தையும் விற்கிறதா இருந்தால் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் பார்க்கலாம், வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு தார் ரோட்டில் வண்டிகள் வாகனங்கள் போகக்கூடியதை பார்க்கையிலும் தெரியும். இங்கேயும் ஒரு போர் இருக்குது, அதையும் நான் குறிப்பிட்டு காமிச்சிருக்கிறேன். மொத்தம் ரெண்டு போர் இருக்குது, ஒரு ஃப்ரீ சர்வீஸு இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. நன்றி.